ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நியூசிலாந்து அணிக்கு எதிராக இந்தியா ஒரு சூப்பரான வெற்றியை பெற்றதுக்கப்புறம் அந்த போட்டி முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அணி கேப்டனான மிச்சல் santner அவர்கள் இந்திய அணிக்கு ஒரு சவாலை விட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாது அரையிறுதி போட்டியில் யாருக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றது தொடர்பான தகவலையும் அவங்க வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் தற்போது இந்திய ரசிகர்களை மேலும் தற்போது இந்த அரையிறுதி மீதான எதிர்பார்ப்பை எகிர வச்சிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். champions trophy தொடரின் கடைசி லீக் போட்டியில் இந்தியாவும் நியூசிலாந்தும் வந்து மோதினாங்க. இந்த போட்டியில் எந்த அணி தோல்வியை தழுவினாலும் அவங்களுடைய அரையிறுதி வாய்ப்பில் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஆனால் யார் வெற்றி பெறுறாங்களோ அவங்க அரையிறுதி போட்டியில் ஆஸ்திரேலிய அணியையும், யார் தோல்வி விடுறாங்களோ அவங்க அரையிறுதி போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியையும் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இதனால் இந்திய அணி இந்த போட்டியில் வேணும்னே தோப்பாங்க அப்படின்னு பல பேர் தகவல்களை வெளியிட்டு கொண்டிருந்தாங்க. அதுதான் இந்திய ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஐசிசி தொடர்களில் நாக் அவுட் போட்டிகளில் ஆஸ்திரேலிய அணியை எதிர்கொள்வது ரொம்பவே ஒரு கடினமான செயல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கேப்டனான rohit sharma அவர்கள் போட்ட திட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா எப்படியாவது போராடி நியூசிலாந்து அணியை வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அப்போதுதான் அரையிறுதியில் ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்ள முடியும். ஏன் அப்படின்னா ஆஸ்திரேலியா தற்போது பேட்டிங்கில் ரொம்பவே, அதே போல் பவுலிங்லேயும் ரொம்பவே வீக்காக இருக்காங்க. அவங்கள இந்த தற்போது இருக்கக்கூடிய இந்திய அணியை வச்சு நம்ம ஈஸியாக வந்து வீழ்த்திடலாம். ஆனால் தற்போது தென்னாப்பிரிக்கா அணி பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு வலுவான அணியாக இருக்காங்க. அவங்கள எதிர்கொள்ளதை விட தற்போதைய நிலைமைக்கு ஆஸ்திரேலியா அணியை எதிர்கொள்வதே நமக்கு சிறந்தது. அவங்கள நம்ம வீழ்த்தி ஈஸியாக ஃபைனலுக்கு போயிடலாம் அப்படின்னு தற்போது இந்தியா பிளான் போட்டு இந்த ஒரு போட்டியில் அவங்க கஷ்டப்பட்டு வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது குறித்து பேசியிருக்கக்கூடிய மிட்செல் santner என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவுடைய திட்டம் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றதுக்கு காரணமே அவங்க பிரேஸ்வெல்லுடைய விக்கெட்டை ஏமாற்றி எடுத்தது தான். கள நடுவர்கள் தவறான முடிவை கொடுத்ததன் மூலமாக தான் பிரேஸ்வெல்லுடைய விக்கெட் அவங்களுக்கு கிடைச்சது. அப்படி இல்லைன்னா கேன் வில்லியம்சனும் பிரேஸ்வெல்லும் ஒன்றாக இணைந்து இந்த போட்டியை முடிவை எங்களுக்கு சாதகமாக மாற்றிருப்பாங்க. நாங்கள் வந்து அரையிறுதி போட்டியில் ஆஸ்திரேலியாவை எதிர்கொண்டிருப்போம். ஆஸ்திரேலியாவை வெற்றி பெற்று ஈஸியாக ஃபைனலுக்கு முன்னேறியிருப்போம். தற்போது நாங்கள் தென்னாப்பிரிக்கா அணியை எதிர்கொண்டாலுமே எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அவங்கள சமாளிக்கிற அளவுக்கு எங்ககிட்ட வலுவான வீரர்கள் இருக்காங்க அப்படின்னு பேசியிருக்காங்க. ஆனால் இந்தியாவுடைய ராஜதந்திரம் தற்போது வீணாக தான் போகுது. ஏன் அப்படின்னா கண்டிப்பாக தற்போது இருக்கக்கூடிய இந்திய அணி வலுவான அணி தான். அவங்க ஆஸ்திரேலியாவை வீழ்த்திட்டு இறுதிப் போட்டிக்கு வருவாங்க. நாங்கள் அதற்கு முன்னதாக தற்போது தென்னாப்பிரிக்கா அணியை வீழ்த்திடுவோம். நாங்களும் இறுதிப் போட்டிக்கு வந்து இந்தியாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்து இந்த போட்டியை வெல்லுவோம் அப்படின்னு அவங்க பார்த்தீங்கன்னா தற்போது சவால் விட்டுருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய நோக்கம் என்னமா இருந்துச்சுன்னா இந்த போட்டியில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படின்னு இருந்தாங்க. அதாவது இந்திய அணியை வீழ்த்திட்டோம் அப்படின்னா அவங்க முதலிடம் பிடிச்சு அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்ளலாம் அப்படின்னு அவங்களும் பிளான் போட்டிருந்தாங்க. காரணம், தற்போது தென்னாப்பிரிக்கா அணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வலுவான அணியாக இருக்காங்க. பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் அப்படின்னு அனைத்து துறைகளிலுமே அவங்க சிறந்த வீரர்களை கொண்டிருக்காங்க. அதே போல் தற்போது தென்னாப்பிரிக்கா நியூசிலாந்து இரண்டு அணிகளும் மோதக்கூடிய மைதானம் பார்த்தீங்கன்னா முழுக்க வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமானதாகவும் பேட்டிங் செய்வதற்கு கடிமான கடினமானதாகவும் இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது தென்னாப்பிரிக்கா அணி நியூசிலாந்தை விட அதிகமாக வலுவாக வந்து ஒரு கட்சியாக வந்து இருக்காங்க. இதனால தான் அவங்க ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்வதே மேல் அப்படின்னு எண்ணிக்கொண்டிருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு திட்டத்தில் தற்போது இந்திய அணி பார்த்தீங்கன்னா மண்ணள்ளி போட்டுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இதுதான் தற்போது நியூசிலாந்து அணி இவ்வளவு கோபமாக இருப்பதற்கும் காரணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.